வணக்கம் நண்பர்களே, முக்கியமான ஒரு மூணு டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன தெரியுமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் முப்பத்தி ஒன்று எதற்கான டைம், என்ன டெட்லைன் தெரியுமா? இந்தியாவிலிருந்து நக்சலிசத்தை வேரோடு பிடுங்கி எறிவதற்கான டெட்லைன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் முப்பத்தி ஒண்ணுக்குள்ள இந்தியாவில் இருக்கக்கூடிய நக்சல் இயக்கத்தை சேர்ந்தவர்கள் முற்றிலுமாக அழிக்கப்படுவார்கள். நக்சலிசம் அப்படிங்கிறதே டோட்டலாக நாங்கள் முடிக்க போறோம் அப்படின்னு அமித்ஷா அறிவிச்சு அதற்கான ஆப்ரேஷனை நம்மளுடைய செக்யூரிட்டி ஏஜென்சிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. தினமும் பேப்பர் எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த நக்சலைட்டு கொலை, இந்த நக்சலைட்டு கொலை, நக்சல் இயக்கத்தை சேர்ந்தவர்கள் படுகொலை அப்படின்னு சொல்லிட்டு துப்பாக்கி சூடு அப்படிங்கிறத இதை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம இந்தியன் கவர்மெண்டுடைய அதிரடி ஆக்ஷனுக்கு பயந்து நக்சலைட்டுகள் என்ன தெரியுமா பண்ணியிருக்கானுங்க? என்னன்னா எங்களுடைய வன்முறையை நாங்கள் நிறுத்திக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. முதன்முறையாக நக்சலைட்டுகள் எங்களுடைய வன்முறையை நாங்கள் நிறுத்திக்கிறோம் அப்படின்னு அறிவிச்சது இதுதான் முதல் முறை. இந்தியாவுடைய செக்யூரிட்டி ஏஜென்சிஸுடைய அதிரடி ஆக்ஷன்ஸ்க்கு பயந்து இப்போ இதை அறிவிச்சிருக்காங்க. ஒன்று. ரெண்டாவது, மேலும் பேச்சுவார்த்தையில் ஈடுபட விருப்பம் தெரிவித்துள்ளது நக்சலைட்டுகள், நக்சல் இயக்கங்கள். இதற்கான முழு வெற்றி அமித்ஷாவை சேரும். முதன்முறையாக நக்சல் அமைப்புகள் எங்களுடைய வன்முறையை நாங்கள் நிறுத்திக்கிறோம், பேச்சுவார்த்தையில் ஈடுபட நாங்கள் விருப்பம் தெரிவிக்கிறோம் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. காரணம், மார்ச் முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள நக்சலிசத்தை டோட்டலாக ஒழிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பல ஆபரேஷன்ஸ் நடத்திக்கிட்டு இருக்காங்க இந்தியன் கவர்மெண்ட். அதற்கு பயந்து இப்போ இந்த அறிவிப்பு வெளிவந்திருக்கு நக்சல்கிட்ட இருந்து. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, நேற்று மோடி அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு ஒரு கருத்தரங்கு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்துச்சு. வினோஜ் பி செல்வம் இருக்கார்ல, அவர் தான் ஏற்பாடு பண்ணியிருந்தாரு. அதுல அண்ணாமலை அவர்களும் கலந்துக்கிட்டாரு, rangaraj pandey அவர்களும் கலந்துக்கிட்டாரு. தலைப்பு புதிய பாரதம் புதிய கனவுகள் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு குறித்து இந்த கருத்தரங்கு நிகழ்ச்சி நடந்திருக்க. இதுல rangaraj pandey அவர்கள் ஒரு வார்த்தையை அண்ணாமலை குறித்து பயன்படுத்தியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, பாஜகவுடைய மாநில தலைவராக தலைவர் பொறுப்பிலிருந்து அண்ணாமலை மாற்றப்பட்டார்ல, அந்த மாற்றப்பட்ட பிறகு பாஜக அதிர்ந்துச்சுல, அதற்கு இணையாக தமிழகமும் அதிர்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு rangaraj pandey ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சரியான வார்த்தை. பாஜகவினர் அதிர்ந்ததை விட பொதுமக்கள் நிறைய பேர், அதாவது பாலிடிக்ஸ் பக்கத்தே போகாதவங்க, அரசியல் அதிகமா ஆர்வம் இல்லாதவங்க, ஏன்பா அண்ணாமலையை மாத்தினாங்க? அண்ணாமலை தான் நல்லா திமுகவுக்கு நிறைய டஃப் கொடுத்துட்டு இருந்தாரு, திமுக குறித்து பல விமர்சனங்கள் பண்ணிட்டு இருந்தாரு, நல்ல கட்சியை வளர்த்தவரை எதுக்குப்பா மாத்தினாங்க அப்படின்னு எல்லாருமே கேட்டாங்க. எனக்கு தெரிஞ்ச பல பேர் எனக்கு தெரியும், நல்லா தானே கட்சியை வளர்த்தாரு, எதுக்காக அவரை மாத்துனீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருடைய இந்த கேள்விகள் நிறைய இடத்துல எதிரொலிச்சிச்சு. இப்போ அவங்களே என்ன சொல்றாங்கன்னா, அண்ணாமலை இருக்கும்போது கட்சி அவ்வளவு ஸ்பீடா இருந்துச்சு, இப்போ தமிழகத்துல பாஜக இருக்கக்கூடிய அந்த இடமே தெரியலையே, ரொம்ப சைலண்டா இருக்காங்களே லாஸ்ட் ஒரு ஃபைவ் மந்த்ஸா அப்படின்னு அவங்களே ஃபீட்பேக் கொடுக்குறாங்க. ஸோ rangaraj pandey அவர்களுடைய இந்த ஸ்டேட்மெண்ட் குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, சுப்ரீம் கோர்ட்டு தமிழக அரசாங்கத்திற்கு உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. என்ன உத்தரவு? சிலை கடத்தல் வழக்கு இருக்கு பாத்தீங்களா? சிலை கடத்தல் வழக்கில் ஆவணங்கள்லாம் மாயமாயிருக்கு.
இது குறித்து ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் வந்து விசாரணை நடத்தணும் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் வந்து போடப்பட்டிருக்கு. சுப்ரீம் கோர்ட் இந்த கேஸை விசாரிச்சிருக்காங்க. அதுல நீதிபதிகள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, முப்பத்தி எட்டு காவல் நிலையங்கள்ல இருந்த இந்த சிலை கடத்தல் தொடர்பான ஆவணங்கள் ஒரே நேரத்தில் எப்படி வந்து காணா போச்சு? அப்ப முப்பத்தி எட்டு காவல் நிலையங்கள்லையும் ஒரே நேரத்தில் தீ விபத்து ஏற்பட்டு நாற்பத்தி ஓரு கோப்புகளும் நாற்பத்தி ஓரு ஆவணங்கள் ஃபைல்ஸும் அழிந்து விட்டனவா அப்படின்னு சொல்றீங்களா? இது சாதாரண இஷ்யூ கிடையாது. காவல்துறையுடைய பாதுகாப்பில் இருந்த ஆவணங்கள் மாயமானதை எப்படி எடுத்துக்கொள்வது? சாதாரணமான எங்களால் எடுத்துக்கொள்ள முடியாது. இதற்கு உரிய விளக்கம் கொடுக்கணும் அப்படின்னு இப்போ தமிழக அரசாங்கத்திற்கு உச்ச நீதிமன்றம் உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. இது ஒரு பெரிய டிபேட்டா மாறி இருக்கு இந்த டாபிக்ஸ். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.